தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம், தேவா திருநடனம்,
ஆவணி தன்னில் அமர்ந்த வீரனே மாணவர் தகப்பம் மறை சூழனே. ஆவணி தன்னில் அமர்ந்த வீரனே மாணவர் தகப்பம் மறை சூழனே. ஆபத கிழமையாகும் வேலனே, ஆபத கிழமையாகும் வேலனே, கண்ணியிடம் முறைந்து நானும் தேவா.
திருநடனம், திருநடனம், திருநடனம்.
பிறத்தக்க பிறவியார் மானிட பிறவியல் மரத்தமிழக எண்ணெடுத்து பாலூட்டி சீராட்டி பண்புகளை சேர்த்தூட்டி தாளாட்டி தமிவூட்டி தன்மான உணர்வூட்டி என்னை வளர்த்தி என்னுடைய தாய் தந்தைக்கு நன்றி கலந்த வணக்கம். அழிந்து வைத்த பருவத்தில் அறியாத நேரத்தில் விட்டு வர எண்ணங்கள் பிறந்து வரும் காலத்தில் உயர்வை எழுத்துக்களை உன்னதமாக எழுக்கழித்து நெடிய புகழ் ஆசிரியருக்கு என் நன்றி கலந்த வணக்கம். நீராகி நெருப்பாகி காற்றாகி பல பல உயிர்களுக்கு ஆக்கல் அழுத்தல் காற்றல் சொல்லக்கூடிய முத்தோனுக்கு தலைவனாக விளங்கும் இந்த இறைவனுக்கு முதல் வணக்கம். இந்த குணமணி நாட்டை குணசேகரன் குணசேகரன் என்ற நாமதேய பற்றி என்னுடைய நாட்டு மக்களுக்கு எக்குரியம் இல்லாமல் கண் இமை எப்படி காக்கிறதோ அதே போன்று என்னுடைய மக்களை கண்களாக பாவித்து அவர்கள் நல்ல அக்கறை கொண்டு நல்ல முறையிலே வாழ்ந்து வருகிறேன். குணவதி என்ற மங்கையை துணையாக கொண்டு ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்களை வெற்றெடுத்து அதுவும் பெண் குழந்தைகளாக வெற்றெடுத்திருக்கிறேன். மூத்தவளுக்கு காவேரி என்றும் இளையவளுக்கு காவியா என்று பெயர் சூட்டி கன்னி பருவ நீங்கி மக்கள் மங்கை பருவம் அடைந்து விட்டார்கள். வளர்ந்த குழந்தைக்கு காலா காலத்திலே தாய் தந்தை செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிக்க வேண்டும். என்னுடைய மனைவி குணவதியை கலந்து ஆலோசிக்க வேண்டும். புறப்படுகிறேன், என் மனைவியை பார்க்கிறேன்.
அழகை முருகனிடம் ஆசை வச்சேன், அவன் ஆலயத்தில் வந்து மலர் பூச வைத்தேன்.
அழகல் முருகனிடம் ஆசை வைத்தேன், வனாலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
அழகல் முருகனிடம் ஆசை வச்சி அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூச வச்சி அண்ணல் உறவுக்கென்று உயிர் வளர்த்தி,
அண்ணல் உறவுக்கென்றே உயிர் வளர்த்தேன்.
அண்ணல் உறவுக்கென்று உயிர் வளர்த்தி அவள் அருளை பெறுவதற்கு உடல் வளர்த்தேன். அழகல்
அழகல் முருகனிடம் ஆசை வைத்தேன், வனாலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
பனிப்பொழி மாலையிலோ பழமுது சோலையிலோ,
பனிப்பொழி மாலையில் பனிமொழி சோலையிலோ
பனிப்பொழி மாலையிலோ பழமுது சோலையிலோ கனிக்குழி வேலையிலோ கன்னி மன பொழிவிட்டி அவன் மேல் விளக்கானி அவன் மேல் மெழுகானே அகிம்சை தொட்டவுடன் அழகுக்கு அழகான
அழகல் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ,
மலை மேல் இருப்பவனும்
மலை மேல் இருப்பவனோ மயில் மேல் வருபவனோ மெய்யுலகம் வாழ வந்தார் தன்னைத்தான் தருபவனோ அவன் மேல் விளக்கானே அவன் மேல் மெழுகானே அகிம்சைப்பட்ட உடல் அழகுக்கு அழகான
அழகல் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூஜை செய்தேன்.
வணக்கம். நாடு வாழ நற்றமிழ் பாடை வீர நடைப்படை நெற்றி திலகமிட்டு வீரவாள் கொடுத்து போர்க்களத்துக்கு சென்று போரில் வென்று வெற்றியோடு வாமகனர் சொன்ன வீர பெண் பிறந்த நாடு இந்த குணபுரி நாட்டை ஆண்டு வரும் மாமன்னருக்கு மனைவியாக குணவதி குணவதி என்ற பெருடதனை அந்த தினம் அத்தனை சந்திப்பது வழக்கம்.
சரிம்மா.
குணவதி வந்து விட்டேனப்பா.
குல மகளின் உள்ளத்தில் கணவன் ஒரு காவியமே, மகளின் இல்லத்திலே கணவன் ஒரு ஆலயமே. குலமகள்
குலமகளின் உள்ளத்திலே கணவன் ஒரு காவியமே. குலமகனின் இல்லத்திலே
மாலையிட்ட மன்னவரோ மாபெரும் தெய்வம் என்றோ,
மாலையிட்ட மன்னவரும் மாபெரும் தெய்வம் என்றோ.
மாலையிட்ட மன்னவரோ மாபெரும் தெய்வம் என்றோ, அடித்தானோ அழைத்தானோ ஆறுயிரை முகமென்றோ, மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டு உன்னை வணங்க, மன்னாதி மன்னரெல்லாம் மண்டியிட்டு உன்னை வணங்க, மக்கள் எல்லாம் போற்றுகிறார் மங்கை என்னை வாழ்த்துகிறார்.
குலமகளின் உள்ளத்திலே
கணவன் ஒரு காவியமே, குலமகளின் இல்லத்திலே கணவன் ஒரு ஆலயமே. குலமகளின் இல்ல குணவதி வாழ்த்துகிறார்.
கண்ணே குணபதி, அந்த ஆண்டவர் கூத்தாண்டவர் எனக்கு நீண்ட ஆயுளை உணர்த்தி பூவோடு பூச மஞ்சள் முகத்தோடு அந்த திருமாங்கல்ய பாக்கியத்தை உனக்கு தர வேண்டும் என்று மனமாற உளமாற நான் உன்னை வாழ்த்துகிறேன். வாழ்க கண்ணே வாழ்க.
நான் செய்த புண்ணிய உனக்கு கணவன் அடைய கொடுத்து வச்சேன்.
ஆண்டவன் செய்த புண்ணியம் நாம் இருவரும் இருந்திருக்கிறோம்.
அப்படியே
ஆமா, பிள்ளைங்க எங்க போறாங்க எங்க வராங்க பார்க்கவே இல்லை.
நம்மள பார்க்காம ஒரு கணவன் இருக்க மாட்டாங்க.
பார்க்கங்களே வாங்கடா ராஜா, வாங்கடா வாங்கடா.
எல்லா நாளும் கார்த்திகை
ஆஹா ஆஹா. ஏய்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை எங்கள் வீட்டில் தேய்பிறை.
எங்கள் வீட்டில் எல்லா நாள் கார்த்திகை. பாடும் பறவை கூட்டங்களின் பாசத்தின் மொழியை கேளுங்கள்.
மகளே பார்த்த மொழியை கேளுங்கள், அன்னை என்று சொந்தமே அன்னை யாரு பாருங்கள். சிறுமைகளை நீக்குவதே மாலைகள் நமக்கு சூட்டவா, சிறகடிக்கும் பறவைக்கெல்லாம் வானத்தை போலே மாறினோம், விழியோடுதான் குடையாவதாம்.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே,
சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் தட்டி போகுதே.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டு பூத்தானே
இரண்டு கண்கள் என்றாலோ பார்வைகள் எல்லாம் ஒன்றுதான், உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்று ஒன்றுதான்.
இரண்டு கண்கள் ஒரு தேவன் தான் நடை காப்பதாய்.
இந்த அதிசய பாருங்கள், அப்பாவை வாழ்த்துங்கள். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை.
அப்பா, எங்க இருவரையும் வாழ்த்துங்களப்பா.
தங்கங்களே,
மகளே காவியாரி, காவியா,
அப்பா
அப்பா
நீண்ட ஆயுளை கொடுத்து ஆண்டவன் பல்லாண்டு காலம் பல கோடி காலம் நோய் நொடி இல்லாமல் என் மக்களா வாழ்க்கையை வளம் பெற்று வாழ வேண்டும். வளதார வாழ்த்துகிறேன். வாழ்க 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 வாழ்க.
சீக்கிரம் மங்களம் உண்டாகட்டும்.
ஆகட்டப்பா. அம்மா அப்பா, எங்களை அழைத்த காரணம் என்ன?
வாங்கடிங்க.
அம்மா சொல்லுவாமா,
வர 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 எங்க பேச்சு எங்க கேக்குறீங்க?
அதுக்கு
அம்மா அப்பா உடம்பு இப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஏமா
காடு வாவானுது, வீடு போ போனுது. முன்ன மாதிரியே இருக்கு ஏஜ் எங்களுக்கு ஏஜ் ஆகல, வயசாகலையான்னு கேக்குறேன்.
ஏஜி அப்படியா?
வாங்குறீங்க. எவ்வளோ படிப்பு படிச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியல. இங்கிலீஷ்ல வந்து பேசுற அம்மா தாம் தூமுன்றீங்க, தசு புசுன்றீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியல. அதனால உங்க இருவரையும் ஆரம்ப பள்ளியில சேர்க்க போறேன். என்னடி
ஆரம்ப பள்ளிக்கூடம்னா ஒன்னாம் கிளாஸா?
ஒன்னாவது ஒன்னாவது.
ஒன்னாம் கிளாஸ்
அப்பா என்னப்பா நீங்களும் பேசுறீங்க?
ஏம்மா
அம்மா தான் சொல்றாங்களே, நீங்களும் சொல்றீங்க பத்தியா?
ஏன் என்ன விஷயம்?
நாங்க ஒன்னாம் கிளாஸ் போனா ஊர் உலகம் என்னமா சொல்லும்?
ஊரை பத்தி நினைக்காது, சொல்லுமா.
ஏண்டி உலக ஆயிரம் சொல்லட்டுமே.
பா அதான் நிறுத்துமா.
ஊருக்காக வாழக்கூடாது, நமக்காக வாழண்டி, மனசுக்காக வாழணும். நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதுதான் செய்யணும். நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதுதான் கேட்கணும்.
சரிம்மா.
ஸ்கூல் போன அவ்வளவுதானம்மா?
படிப்புக்கு ஏது வயசு சொல்லுங்க. என்னங்க படிப்புக்கு ஏது
மகளே சத்யா,
அப்பா
வயசு?
காவியாரி காவியா, வருத்தப்படாதீங்கம்மா. படிப்புக்கு வயசு தேவையில்லை. 5 வயசுல இருந்து 100 வயசு வரையும் படிக்கலாம். ஆரம்ப சாலை எதுக்காக தெரியுமா?
அப்பா இருந்தாலும் கல்யாணம் பண்ற வயசுல நாங்க ஒன்னாம் கிளாஸ் போனேன்.
ஐயா, உலக அனுபவம் தெரியணுமா?
ஓஹோ
எத்தனை ஆசிரியர்களை கொண்டு அரண்மனையில கல்வி போதிச்சுட்டேன்.
ஆமாடி,
ஆமா,
இருந்தாலும்
குழந்தைங்க நவநாகரிகம் இல்லைங்க, நாகரிகம்.
நவம் வேண்டாம், நாகரிகம் இருந்தால் போதும்.
நான் தான் நாங்க.
மக்களா சென்று படித்து விட்டு சீக்கிரமாக அரண்மனைக்கு வாங்க.
ஸ்கூலுக்கு போனோம்.
சரிப்பா.
வாங்க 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 வாங்க.
அம்மா உணவு ஏற்பாடு செய்திருக்கிறாங்கம்மா. வா வா.